வேலூரில் தமிழ் கனவு ஏற்பாடு செய்யும் எழுத்தாளர் கவிப்பித்தன் படைப்புகள் மீதான உரையாடல் நிகழ்வு. ஈமம் நாவல் குறித்து எழுத்தாளர் ஊடகவியலாளர் கவின்மலர் பேசுகிறார். சேங்கை நாவல் குறித்து எழுத்தாளர் தாமரை பாரதி, ஜிகிட்டி நாவல் குறித்து எழுத்தாளர் ஆதவன் தீட்சண்யா ஆகியோர் உரையாற்றுகிறார்கள். நீவா நதி நாவல் குறித்து கவிஞர் ரவி சுப்பிரமணியன், மடவழி நாவல் குறித்து எழுத்தாளர் மண்குதிரை மற்றும் கவிப்பித்தன் சிறுகதைகள் குறித்து எழுத்தாளர் ராம் சந்தோஷ் வடார்காடு ஆகியோர் உரையாற்றுகிறார்கள்.
இந்நிகழ்வில் பங்கேற்று கதை சொல்கிறார் பவா செல்லத்துரை அவர்கள்.
நாள் 11/5/2025 ஞாயிற்றுக்கிழமை காலை 10 மணி முதல்.
இடம் ஏலகிரி அரங்கம், ஆபீசர்ஸ் லைன், வேலூர்.
தமிழின் முக்கிய ஆளுமைகள் பங்கேற்கும் இந்நிகழ்விற்கு அனைவரையும் அன்புடன் அழைக்கிறோம்.